ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களையும் ஒரு ஜோதிட தாள்களையும் அதிரடியாக கும்பராசி நேர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் என்ன பார்க்க போகிறீங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறீங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்திருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக மிக முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி முக்கியமான சம்பவங்கள் நிறைய இருக்குது. அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி ஒன்று வந்தது. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய 7ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு நிறைஞ்ச ஆவணி பௌர்ணமி. அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடைபெற்றது. அந்த கிரகணம் இந்தியாவில் தெரிஞ்சுது. அதனுடைய சூத காலமே இன்னும் முடியல. அடுத்த ஒரு கிரகணமானது இந்த செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள். ஆக்சுவலி இந்த நாள் வந்து மகாலயபட்ச அமாவாசையானது வருது. நிறைஞ்ச அமாவாசையில் இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது ஏற்படுது. இந்த கிரகணம் ஏற்படுறதுனால இந்த கிரகணத்துடைய தாக்கமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை தரும். அப்படி பலனை தருவதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் பலனை ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இதனுடைய பாதிப்பு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஆன்மீக சம்மந்தப்பட்ட தாள்களை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஆன்மீக சம்மந்தப்பட்ட தாள்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். இந்த சூரிய கிரகணம் நூற்றாண்டில் நீண்ட கிரகணமாக கருதப்படுது. ஸோ அதனால் இந்த நீண்ட நூற்றாண்டின் கிரகணத்தின் போது இதை மட்டும் செய்திடாதீங்க என்பது ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எதை மட்டும் செய்திடாதீங்க அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கும்ப ராசிக்காரங்க எதை செய்திடாதீங்க அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக உங்கள் ராசிக்கு பார்க்கலாம்.
123 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய அபூர்வமான சூரிய கிரகணம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் நடைபெற இருக்கு. கிரகணத்தின் போது என்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என சில கட்டுப்பாடுகள் கூறப்பட்டுள்ளது. இந்த நாளில் சில விஷயங்கள் தவிர்த்து ஆன்மீக விஷயங்களை அதிக கவனம் செலுத்தினால் அதிசயமான சில பலன்களை வாழ்க்கையில் பெற முடியும். அதெல்லாம் தான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். கிரகணங்கிறது ஒரு வருடத்திற்கு 5 அல்லது 6 முறை நிகழக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வாகும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இவை இரண்டும் மாறி மாறி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நிகழ்வது உண்டு. ஆனால் ஆன்மீக ரீதியாக கிரகணத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் இருக்குது. கிரகண நேரத்தில் சில காரியங்கள் செய்யக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் என்ன நினைத்து வேண்டுதல் வைத்தாலும் மந்திர ஜபம் செய்தாலும் அது லட்சம் மடங்கு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஆக்சுவலி இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இது 123 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய மிக நீண்ட கிரகணமாக இருக்கும். வழக்கமாக கிரகணங்கள் 1 முதல் 3 நிமிடங்களுக்கு நிகழ்ந்துவிடும். ஆனால் இந்த ஒரு சூரிய கிரகணம் சுமார் 6 நிமிடம் 23 வினாடிகள் வரை நீடிக்கும். இது விஞ்ஞானிகளை தெரிவித்திருக்கிறாங்க. 21வது நூற்றாண்டின் மிக நீளமான கிரகணம் இதுதானா. இந்த கிரகணம் தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் தெரியும். இந்த கிரகணம் Morocco, Algeria, Tunisia, Libya, Egypt, Sudan, Saudi Arabia, Yemen மற்றும் சோமாலியா போன்ற நாடுகளில் தெரியும். தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகள்லாம் தெரியும். ஆக்சுவலி 6 நிமிடங்கள் 23 வினாடிகள் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:49 மணிக்கு நிகழ்ந்து முடியும். இதற்கு முன் 1991வது ஆண்டில் இது போன்ற நீண்ட சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. இதற்கு பிறகு மீண்டும் 2114வது ஆண்டு தான் இப்படி ஒரு கிரகணம் நிகழ இருக்கு. இந்தியாவில் இந்த கிரகணத்தை கண்டிப்பாக பார்க்க முடியாது, ஏன்னா இரவு நேரத்தில் நடக்கிறதுனால. இந்த கிரகணத்தின் போது நீங்கள் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாதவை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது செய்ய வேண்டியதை சொல்கிறேன். தியானம் மற்றும் மந்திரங்கள் வந்து செபிக்கணும். கிரகண நேரத்தில் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் என்று நம்பப்படுது. எனவே தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜெபிப்பது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, மௌனம் காக்கணும். கிரகணத்தின் போது மௌனம் காப்பது மன தெளிவை அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக அதை வந்து பண்ணணும். அப்புறம் மூணாவது, ஜபம் செய்யணும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்களை திரும்ப சொல்லுதல் போன்ற செயல்களில் ஈடுபடணும். ஆக்சுவலி வீட்டில் விளக்கேற்றி இறைவனையும் வழிபாடு செய்யணும். இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். அப்புறம் செய்யக்கூடாதவன்னு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க.
சுபகாரியங்கள் செய்ய வேண்டாம். திருமண, புதுமனை புகுவிழா போன்ற சுபகாரியங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அப்புறம் தூங்க வேண்டாம். கிரகணத்தின் போது தூங்குவது ஆன்மீக ரீதியாக நல்லதல்ல. அப்புறம் மூணாவது, சிலைகளை தொட வேண்டாம். பல மரபுகளில் சிலைகள் மூடப்பட்டிருக்கும். கோவில்களும் கிரகணத்தின் போது மூடப்பட்டிருக்கும். இந்த சமயத்தில் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய சிலைகளையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளையோ தொடுவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் சாப்பிடக்கூடாது. கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். ஆக்சுவலி 2025 ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ இருக்கக்கூடிய தாள்கள் சமூக வலைத்தளங்களில் உலகம் முழுவதும் தாள்கள் பரவி வருது. இந்த அபூர்வ சூரிய கிரகணத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறதுனால தான் உங்கள் ராசிக்கு இவ்வளோ நேரம் ஆன்மீக தாள்களை ஷேர் பண்ணேன். இப்போ உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்க அவிட்ட 3 4 பாதங்கள், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி எதையுமே வேகமாக செய்ய வேண்டிய என்ற எண்ணமும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் காணக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண டைம்ல இருந்து வீண் செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உண்டாகும். மெயினாக காரியங்கள் முடிவதில் தாமத போக்கு காணப்படும். தேவையற்ற மன சஞ்சலம் உண்டாகலாம். யாரையுமே நேருக்கு நேர் எதிர்க்காம எல்லாரையுமே அனுசரித்து செல்வது நன்மை தரும். கெட்ட கனவுகள் தோன்றலாம். வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்கும். மெயினாக தொழில் வியாபாரம் உங்கள் ராசிக்கு மெத்தனமாக காணப்பட்டாலும் பணவரவு இந்த கிரகணத்திற்கு பிறகு தாராளமாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வது நல்லது. போட்டிகளெல்லாம் கூட கண்டு கொள்ளாமல் தவிர்ப்பது நல்லது. மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லது. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே அதில் கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவு உண்டாகலாம். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு கூட யாரையுமே எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாம். ஸோ கவனம் தேவை. மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. பாடங்கள் படிப்பதில் கூடுதல் கவனமும் ஆசிரியர்களிடம் பேசும்போது நிதானமும் தேவை. அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி சாதிக்க முடியும். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகண பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஸ்ரீ சரஸ்வேஸ்வரரை நீங்கள் இந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபட்டு வரணும். இதனால் எல்லா தடங்கல்களும் நீங்கும், காரிய வெற்றியும் ஏற்படும். ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை மறக்காமல் வந்து செய்யுங்க. ஸோ இந்த ஒரு தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு சந்திக்கிறேன். நன்றி.